அனைவருக்கும் வணக்கம். இதுவரையில் PGTRB 2025 இதற்கு விண்ணப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் உடனடியாக நீங்கள் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். இன்னும் 2 நாட்கள் மட்டுமே, அதாவது 48 ஹவர்ஸ் மட்டும் உள்ள நிலையில் நீங்கள் உடனடியாக உங்களுடைய விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் விண்ணப்பித்த பிறகு அந்த விண்ணப்பத்தில் ஏதேனும் பிழை இருந்தால் 3 நாட்களுக்குள் நம்மால் எடிட் செய்து அந்த பிழைகளை திருத்திக் கொள்ள முடியும். ஆகையால் நீங்கள் அனைத்தையும் சரியாக வைத்துக்கொண்டு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நீங்கள் பக்கத்தில் உள்ள கணினி மையத்திற்கு சென்று உடனே விண்ணப்பித்து விடுங்கள். அப்படி இல்லை என்றால் அனைத்து சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஸ்கேன் செய்து அந்த குறிப்பிட்ட சைஸில் உங்களுடைய பென் டிரைவ் இல்லை லேப்டாப், கம்ப்யூட்டர் போன்றவற்றில் நீங்கள் வைத்திருந்தால் நீங்கள் நிதானமாக பதட்டம் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் கூட நீங்கள் அழகாக அவற்றை விண்ணப்பித்து கொள்ள முடியும். இது விண்ணப்பிப்பது ரொம்ப எளிமையான ஒன்று. இதை யாருடைய துணையும் நமக்கு தேவையில்லை, நாமாகவே விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிப்பதற்கு அடிப்படையான அந்த சான்றிதழ்கள், சர்டிஃபிகேட் என்னவென்றால் 10th mark sheet, +2 mark sheet, UG consolidated mark sheet, PG consolidated mark sheet, BEd consolidated mark sheet. So அதே போன்று யூஜி டிகிரி கான்வொகேஷன் அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், பிஜி கான்வொகேஷன் அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், பிஎடு கான்வொகேஷன் அல்லது ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட். ஒருவேளை யாரிடமாவது அந்த கன்சால்டேட்டட் குமுலேட்டிவ் மார்க் ஷீட் இல்லை என்றால் கூட பரவாயில்லை, உங்களிடம் உள்ள அனைத்து மார்க் ஷீட்டையும் நீங்கள் அப்படியே ஸ்கேன் செய்து ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வைத்து கூட உங்களால் விண்ணப்பிக்க முடியும். கூடுதலாக நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த சான்றிதழ்கள் என்னவென்று கேட்டால் இந்த நன்னடத்தை சான்று. இந்த நன்னடத்தை சான்றிதழ் மட்டும் யாராவது ஒரு கசட்டட் ரேங்கில் உள்ள ஒரு ஆஃபீஸர்ஸ், ஸ்கூல் தலைமை ஆசிரியர், college principal, college assistant professors போன்ற அந்த கசட்டட் பச்சை மையினால் கையொப்பமிடக்கூடிய அவர்களிடம் இந்த நன்னடத்தை சான்றை நீங்கள் பெற்று நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். மற்றபடி இந்த விண்ணப்பத்திற்கு பெரிய தேவைப்படக்கூடிய சான்றிதழ் என்று ஒன்றுமில்லை. நீங்கள் அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த விண்ணப்பிப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முதலில் நீங்கள் விண்ணப்பித்து விடுங்கள். அதற்கு பிறகு ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் அவற்றை அந்த 3 நாள் எடிட் ஆப்ஷன் அந்த நாட்களை 13.8.2025 இலிருந்து 16.08.2025 வரை அந்த எடிட் ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் அதை பயன்படுத்தி கூட நீங்கள் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும். கூடுதலாக உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் உங்களுடைய சிக்னேச்சர் அதையும் நீங்கள் அப்லோட் செய்ய வேண்டி இருக்கும். அதையும் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். எனவே காலம் தாமதிக்காமல் உடனடியாக சென்று இந்த டிஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பித்து உங்களுடைய ஆசிரியர் பணியினை பெற வாழ்த்துகிறேன். நன்றி.